சிம்மம் வந்துவிட்டது கண்டகச்சனி, வழிபாடு தேவையினி. சிம்மராசி நேயர்களே, இதுவரை உங்கள் ராசிக்கு ஆறாவது இடத்தில் சஞ்சரித்து வந்த சனி பகவான் இருபது பன்னிரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று ஏழாம் இடமான கலஸ்தரஸ்தானத்தில் அடியெடுத்து வைக்கிறார். இதை கண்டகச்சனி என்று சொல்வது வழக்கம். கண்டகச்சனி என்றால் பயப்பட தேவையில்லை. ஆரோக்கிய தொல்லையை கொடுக்கலாமே தவிர சொந்த வீட்டில் சஞ்சரிப்பதால் பெரிய அளவில் பாதிப்புகள் ஏற்படாது. தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பதன் மூலமும் எதையும் யோசித்து செய்வதன் மூலமும் மன நிம்மதி பெற முடியும். ஏழாம் இடத்தில் சனி. டிசம்பர் இருபதாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கப் போகிறார். இதன் விளைவாக உங்களுக்கோ உங்களை சார்ந்தவர்களுக்கோ உடலில் சிறு அச்சுறுத்தல்கள் தோன்றினாலும் உடனடியாக மருத்துவ ஆலோசனைகளை பெறுவது நல்லது. குடும்ப உறவில் விரிசல்கள் ஏற்படாமல் பார்த்து கொள்ளுங்கள். உத்தியோகத்தில் திடீர் மாற்றங்கள் ஏற்படலாம். வெளிநாடு அல்லது வெளிமாநிலம் செல்லும் முயற்சியில் தாமதம் ஏற்படும். ஒரு சில காரியங்களில் நினைத்தது ஒன்றும் நடந்தது ஒன்றுமாக கூட இருக்கலாம். சனியின் பார்வை பலன்கள். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனியின் பார்வை ஒன்று நான்கு ஒன்பது ஆகிய இடங்களில் பதிகின்றது. எனவே உடல் ஆரோக்கியம், அறிவாற்றல், முன்னேற்றம், உற்சாகம், சுக ஜீவனம், வாகனம், தாய் வழி உறவு, பாக்கியம் ஆகிய அனைத்து ஆதிபத்தியங்களிலும் வரும் மாற்றங்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை உருவாகும். சனியின் நேரடி பார்வை உங்கள் ராசியில் பதிவதால் ஆரோக்கியத்தில் அடிக்கடி அச்சுறுத்தல்கள் ஏற்படும். குடும்ப ரகசியங்களை வெளியில் சொல்வதன் மூலம் பிரச்சனைகள் உருவாகலாம். பண தேவை பூர்த்தியானாலும் மன நிம்மதி குறைவாகவே இருக்கும். சனியின் பார்வை நான்காவது இடத்தில் பதிவதால் பெற்றோர் வழியில் சில பிரச்சனைகளை சந்திப்பீர்கள். கடல் தாண்டி செல்வதில் தாமதங்கள் உருவாகும். புதிய வாகனங்கள் வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீர்கள். தாயின் உடல்நலம் சீராக ஒரு தொகையை செலவிடும் சூழ்நிலை உருவாகும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் ஆதரவோடு கேட்ட இடத்திற்கு மாறுதல் கிடைக்கும். சனியின் பார்வை ஒன்பதாவது இடத்தில் பதிவதால் பாக்யஸ்தானம் பலப்படுகின்றது. எனவே தொழிலில் புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். மற்றவர்களை கூட்டு சேர்த்து கொண்டால் அவர்கள் ஜாதகத்தையும் பார்த்து கொள்வது நல்லது. உத்தியோகத்தில் உள்ளவர்களுக்கு எதிர்பார்த்த இலாக்கா மாற்றம் கிடைக்கும். அலுவலக பணி சார்பாக அடிக்கடி பயணங்களும் ஏற்படும். பாகப் பிரிவினைகள் சுமூகமாக முடிந்துவிடும். சனியின் பாதச்சார பலன்கள். செவ்வாய் சாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது இருபது பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் இருபத்தி ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மனை கட்டி குடியேறும் யோகம் உண்டு. குடும்ப உறுப்பினர்களில் ஒன்றுக்கும் மேற்பட்டவர்களுக்கு வேலை கிடைத்து குடும்ப வருமானம் உயரும். செவ்வாய் உங்கள் ராசிக்கு யோகம் செய்யும் கிரகமாவார். எனவே பூமி விற்பனை தொழில் செய்பவர்களுக்கு பொருளாதார நிலை நினைக்க இயலாத அளவு உயரும். கண்டகச்சனியாக இருந்தாலும் கும்பம் சனி பகவானுக்கு சொந்த வீடு என்பதால் கெடு பலன்களை கொடுக்க மாட்டார். புதிய முயற்சியில் தாமதம் உருவாகலாமே தவிர கடைசி நேரத்தில் காரியம் கைகூடிவிடும்.
ராகு சாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் பதினான்கு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை அருகில் உள்ளவர்களின் ஆதரவு குறையும். எதிர்பார்ப்புகள் எளிதில் நிறைவேறாது. பயணங்களால் அலைச்சல் ஏற்படுமே தவிர ஆதாயம் குறைவாகவே கிடைக்கும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகளின் வெறுப்பிற்கு ஆளாக நேரிடும். சக பணியாளர்களிடம் உங்கள் முன்னேற்றத்தை தெரிவிப்பதன் மூலம் சில பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். ஒரு கடனை அடைக்க மற்றொரு கடன் வாங்கும் சூழ்நிலை உண்டு. குரு சாரத்தில் சனி சஞ்சரிக்கும் பொழுது பதினைந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் ஆறு மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரை வருமானம் போதுமானதாக இருக்கும். தொழில் முன்னேற்றம் திருப்தி தரும். வெளிநாட்டு வணிகத்திலும் ஆர்வம் காட்டுவீர்கள். குடும்பத்தில் சுப செலவுகள் அதிகரிக்கும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து அலைமோதும். உத்தியோகத்தில் மேலதிகாரிகள் கேட்ட சலுகைகளை தருவர். பணிபுரிந்தபடியே சுய தொழிலும் செய்யும் வாய்ப்பு ஒரு சிலருக்கு அமையும். மங்கள ஓசை மனையில் கேட்கும் நேரம் இது. குரு பெயர்ச்சி காலம். சனி பெயர்ச்சி காலத்தில் இரண்டு முறை குரு பெயர்ச்சி நிகழ்கின்றது. அது மட்டுமில்லாமல் வக்ர காலத்தில் கடகராசிக்கும் குரு செல்கின்றார். ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கும் பொழுது பத்தில் குரு வருவதால் பதவி மாற்றம், இடமாற்றம் உண்டு. உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த உயர் பதவியும் வெளிநாட்டு யோகமும் கிடைக்கும். மிதுனத்தில் குரு சஞ்சரிக்கும் பொழுது லாபஸ்தானம் புனிதமடைகின்றது. எனவே தொழிலில் எதிர்பார்த்ததை காட்டிலும் கூடுதல் லாபம் கிடைக்கும். பங்குச்சந்தையின் மூலம் பணம் குவியத் தொடங்கும். விலகிச் சென்ற சொந்தங்கள் விரும்பி வந்திணைவர். கடகத்தில் குரு சஞ்சரிக்கும் பொழுது இடமாற்றம், வீடு மாற்றம் ஏற்படலாம். எதையும் யோசித்து செய்வது நல்லது. பிறருக்கு பொறுப்பு சொல்வதன் மூலம் பிரச்சனைகள் உருவாகும். ராகு கேது பெயர்ச்சி காலம் இருபத்தி ஆறு நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கும்பராசியில் ராகுவும் சிம்ம ராசியில் கேதுவும் சஞ்சரிக்கப் போகிறார்கள். சப்தமஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதால் திருமண முயற்சியில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கு கல்யாண வாய்ப்புகள் கைகூடும். பொருளாதாரத்தில் சகஜ நிலை ஏற்படும். குடும்பத்தில் சுப செலவுகள் அதிகரிக்கும். வெளிநாட்டு வணிகம் ஆதாயம் தரும். ஜென்ம ராசிக்கு கேது வருவதால் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். சமூக நலனின் அக்கறை காட்டுவீர்கள். புகழ்மிக்க ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டு வரும் வாய்ப்பு உண்டு. உத்தியோகத்தில் எதிர்பார்த்த இலாக்கா மாற்றம் கிடைக்கும். உடல் நலம் சீராக மாற்று மருத்துவம் கை கொடுக்கும். வெற்றி பெற வைக்கும் வழிபாடு. சனிக்கிழமை தோறும் சனிக்கவசம் பாடி சனி பகவானை வழிபடுவது நல்லது. சிறப்பு வழிபாடாக யோக பலம் பெற்ற நாளில் திருக்கடையூர் சென்று அபிராமி அம்மன் அமிர்தகடேஸ்வரர் வழிபாட்டை மேற்கொண்டால் அனைத்து யோகங்களும் வந்து சேரும். சனியின் வக்ர காலம் பத்தொன்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் நான்கு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வரை மற்றும் இரண்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் பதினெட்டு பதினொன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை என்று இரண்டு முறை சனி வக்ரம் பெறுகிறார். இக்காலத்தில் தொழில், உத்தியோகம் போன்றவற்றில் மிகுந்த முன்னேற்றம் ஏற்படும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும்.
இடமாற்றம் இனிமை தரும் விதத்தில் அமையும். குடும்பத்தில் சில பிரச்சனைகள் தலை தூக்கினாலும் அதை சமாளிக்கும் ஆற்றல் உங்களுக்கு உண்டு. உறவினர் வழியில் சில மனக்கசப்புகள் ஏற்படலாம். வாகன மாற்றம் செய்ய உகந்த நேரம் இது. பெண்களுக்கான சிறப்பு பலன்கள். இந்த சனிப்பெயர்ச்சியின் விளைவாக ஆரோக்கியத்தில் அதிக அக்கறை காட்ட வேண்டிய சூழ்நிலை உருவாகும். அடுத்தடுத்த விரயங்கள் ஏற்படும். கணவன் மனைவிக்குள் பிணக்குகள் ஏற்படாமல் இணக்கம் ஏற்பட்டு விட்டு கொடுத்து செல்வது நல்லது. வீடு மாற்றம் விரும்பும் விதத்தில் அமையும். உடன்பிறப்புகளையும் கொஞ்சம் அனுசரித்துக் கொள்ள வேண்டிய நேரம் இது. குடும்ப ரகசியங்களை வெளியில் சொல்ல வேண்டாம். பெற்றோரின் உடல் நலத்தில் கவனம் தேவை. பணிபுரியும் பெண்களுக்கு சக பணியாளர்களால் தொல்லை உண்டு. கேட்ட இடத்திற்கு மாறுதல்கள் கிடைக்கும்.